ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே காலையிலே வீடியோ எதிர்பார்த்துருப்பீங்க. என்னால் வீடியோ போட முடியாத சுச்சுவேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் வந்து ஒரு 12 மணிக்கு போல் தான் வந்தார். நேற்று போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அக்கா வீட்டில் இருந்துட்டு அக்கா பசங்கள்லாம் கூட்டுக்கிட்டு இன்றைக்கி தான் வந்தாங்க. அவர் வந்த நேரம், விருந்தாடி வந்த நேரம் மழையை கூட்டுக்கிட்டே வந்துட்டாங்க. நல்லா செம்ம மழை, இடி மின்னலோட நல்லா மழை. இப்போ தான் கொஞ்சம் மழை விட்டு கொஞ்சம் லைட்டாக சூரியன் காமிக்குது. சரி, நம்ம கொஞ்சமாவது பேசியாவது வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ உங்களுக்கு கம்மல் எடுத்து சொல்லியிருந்தீங்க. 5 மாதம் ஆகிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி சாஞ்ச மாதிரி நடங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, எனக்கு வந்து நடக்கிறேன். நான் நார்மலாக எப்படி நடக்கிற மாதிரி தான் நடக்கிறேன். இதுக்கப்புறம் அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. அந்த கமெண்ட் பார்த்தோன்னே எனக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு என்ன பேசுறதுனே தெரில. அவர் வந்தோடனே 12 மணிக்கு தான் மழை பெஞ்சுது. அதுக்கப்புறமா நான் 1 மணிக்கு போல் தான் ஃபோனை ஆன் பண்ணி பார்த்தேன். மழைலாம் விட்டா பிறகு இடிலாம் இடிச்சு தான் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இடிலாம் இடித்தா பிறகு மழை கொட்டும் லைட்டாக தூறிக்கிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் நான் மொபைல் சுவிட்ச் ஆஃப்லேருந்து ஆன் பண்ணி பார்த்தா அதுக்கப்புறம் அந்த கமெண்ட் வந்துருச்சு. என்னோடய ஹஸ்பண்டு குடிப்பீங்களா, குடிப்பாரா அப்படி சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பியர் குடிப்பார். அதுவும் எப்போனாவது ஒன் டைம் அவருக்கா தோணுச்சுன்னா என்கிட்ட கேட்பாரு, இந்த மாதிரி நான் குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போனாவது ஒன் டைம் பியர் குடிப்பார். டெய்லிலாம் அது மாதிரி குடிக்க மாட்டார். ஆனால் பியர் குடிப்பார். சரக்கு அந்த மாதிரி சரக்கு குடிக்க மாட்டார், பியர் குடிப்பார். ஆனால் அவர் அதுக்கப்புறமா மழை இப்போ தான் கொஞ்சம் விட்டு ஏதாவது வெயில் அடிக்குது. வீட்டுக்கு வந்து அக்கா வந்திருக்காங்க, அக்கா பொண்ணு, அதுக்கப்புறம் அக்கா பையன் எல்லாமே வந்திருக்காங்க. ஏன்னா அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வேலை விஷயமா வெளில போயிருக்காங்க. இவங்க மட்டும் தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வீட்டுக்காரர் வந்து அந்த ஊர் சைடு தான் அவங்க ஃப்ரெண்டு கூட மருந்து வாங்க போயிருந்தாரா, வரக்குள்ளே கூட்டிகிட்டே வந்துட்டாங்க. எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மாமியார் கூட வந்து எல்லாம் ஆடு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவங்க வந்தால் பிறகு தான் சாப்பாடெல்லாம் அதுக்கப்புறம் செய்யணும். அக்கா தான் அதுக்கப்புறம் அவங்க வந்தாலே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு ஜாலியாக ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஏன்னா யாருமே இருக்க மாட்டாங்க, சின்ன பிள்ளைங்களும் இருக்க மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க, நான் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்கள பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்கும். டைம் போகிறதும் தெரியாது, இது பண்ணுறதும் தெரியாது, கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். மழை இப்போ தான் விட்டுருக்கு. மழை எவ்வளோ மழை தெரியுமா, குளமே ரொம்பிடுச்சு குளம். அவ்வளோ மழை பெஞ்சு இப்போ தான் விட்டுருக்கு. என்ன டைம் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்காதான் என்னால் வீடியோ போடவே. இன்றைக்கி நான் அவர் வந்த உடனே எப்படியாவது வீடியோ எடுத்து போட்டுருணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன் சமைக்கக்குள்ளேயே கூட. ஆனால் அதை காட்டி மழை அந்த மாதிரி பண்ணிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் நினைப்பீங்க என்ன சும்மா பேசி வீடியோ போடுற அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. மழை பெஞ்சது என்னால் வீடியோ போட முடியல. நான் வந்து டெய்லியும் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். நான் டெய்லியும் வீடியோ போட்டு தான் எனக்குமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. எப்படி சொல்கிறதுனா, என்னால் முடிஞ்சது நான் இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் டெய்லி ஏதாவது என்னால் முடிஞ்சதை வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறேன். வீடியோ போடாமல் அதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன். அப்படி போட முடியாத சுச்சுவேஷனாக இருந்தாலும் இந்த மாதிரி நான் சின்னதாக ஒரு சின்ன வீடியோ மாதிரி இருந்தாலும் போட்டுடுறேன். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.